தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சிஞ்சன்டாவில் வந்து புதுசாக லான்ச் பண்ணிக்கூடிய ஃபங்கிசைடை பற்றி பார்க்க போகிறோம். ஃபங்கிசைட் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Miravis duo. இதில் இருக்கிற கெமிக்கல் காம்போசிஷன் என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைபகோனசோலும் பைடிஃப்ளூ மெட்டாஃபென்னும் இருக்குது. இது வந்து என்ன ஃபார்முலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி ஃபார்முலேஷன். இவங்க கிட்டத்தட்ட எத்தனை கிராப்புக்கு கிளைம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 to 8 கிராப்புக்கு மேலே இவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. மெயினாக இருக்கக்கூடிய கிராப்பை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தக்காளி. இதில் வந்து உங்களுக்கு வந்து மெயினாக என்ன பூஞ்சானம் வரும் மழைக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை புள்ளி வரும், ப்ளஸ் காய் புள்ளி வரும், முன்கருகள் வரும். இந்த மூணுக்குமே வந்து இந்த கெமிக்கல் கேட்கும். என்ன டோசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு வந்து 20 மில்லி. இது எப்போ அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை வர்றதுக்கு முன்கூட்டியே நீங்கள் அடிச்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக அந்த காய்ப்புள்ளியோட இது வந்து இருக்கவே இருக்காது, உங்களுக்கு வந்து ஈல்டு லாஸ் ஆகாது. அடுத்த கிராப் மெயினாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய். மிளகாயில் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆந்த்ரகோனஸ். அந்த காயில ஃபுல்லாக சாம்பல் வந்துடும். மழை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபீல்டு ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் காயாட்டம் வந்துடும். இது வந்து மேலே அப்படியே தீயெறிஞ்ச மாதிரி இருக்கும் அந்த காய் மேலே. ப்ளஸ் உங்களுக்கு வந்து மேல் சாம்பல், இலை மேல் சாம்பல் உங்களுக்கு இலை ஃபுல்லாக கொட்டிடும். இதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டுக்குமே கேட்கும். அதனால வந்து நீங்கள் வந்து எல்லாமே வந்து மழைக்கு முன்னாடியே அடிச்சிட்டீங்க, ப்ரிவென்டிவாகவே நீங்கள் வந்து அடிச்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பந்தல் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வர்றது வந்து சொரையில வந்து கம்மி ஸ்டெம்லைட் வரும். இந்த கம்மி ஸ்டெம்லைட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கீழே வந்து ட்ரென்ச்சிங் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து மேல் சாம்பல், மேல் சாம்பல்லாம் வந்து உங்களுக்கு பவுடர் சர்ஃபேஸாக இருக்கும் இலை மேலே ஃபுல்லாக. இது என்ன பண்ணுன்னா க்ரீனிஸ் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய் ஊக்கம் வராது. அதனால வந்து இதுக்குமே கேட்கும் பந்தல்ல. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கத்திரி, தக்காளி, மிளகாய் எல்லா இடத்துலையுமே வர்றது வந்து ஃபிசேரியம் வாடல். இந்த ஃபிசேரியம் வாடலுக்கு வந்து இவங்க வந்து சாயில் பாண்ட் டிசீஸ், அது வந்து இது வந்து சாயில் பாண்ட் டிசீஸுக்குமே கிளைம் இருக்கு. இது வந்து ட்ரென்ச்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ட்ரென்ச்சிங் கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு ஹெக்டரா இருந்தால் 1 லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.